வணக்கம். புரட்சி தலைவி என்றும் அம்மா என்றும் பல லட்சம் பெயர்களால் பாசத்தோடு அழைக்கப்படும் ஜெயலலிதா அவர்களை பற்றி தான் இன்று பேசப்போகிறோம். நான் நடித்து வந்து எழுதி நடித்து வந்த யுனைடெட் அமைச்சர் ஆர்டிஸ்ட் குழுவில் தான் எனக்கு பல வருடங்களுக்கு முன்பாக சந்தியா அவர்கள் நடித்திருக்கிறார்கள். அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் சிறுமியாக இருந்திருக்காங்க. அவங்க எல்லா நாடகத்துக்கும் அவங்க அம்மா கூட வந்திருக்கிறதுனால இந்த ட்ரூப்பில் எல்லாரோடையும் அவங்களுக்கு பழக்கம் உண்டு. அதனால எல்லார் பேரையும் தெரியும். நீ வா போன்னு அழகாக பேசிப்பாங்க. இவங்களுக்கும் அவங்க வந்து ஒரு செல்ல குழந்தையாக இருந்தாங்க. நான் ஒருத்தன் தான் அதில் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறோம், ஏன்னா என்ன தெரியாது. அதுக்கப்புறம் நான் எழுதிய நாடகங்கள் போட ஆரம்பித்தோன்னா அவங்க பார்ப்பாங்க, பார்த்துட்டு நாடகத்தை ரொம்ப ரசிப்பாங்க. ஒரு முறை என்கிட்ட வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் எழுத முடியுமா, ஏன் என்னை மனசில் வச்சுட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணால் நான் ஆக்ட் பண்ணுறேனே அப்படின்னு. அது கேட்டு எல்லாரும் அப்படியே குதூகலிச்சு, அப்பா இவங்க மட்டும் நம்ம ட்ரூப்பில் நடித்தாங்கன்னா மாதத்துக்கு 4 பிளே போட்டால் கூட போதும், அப்படியே எங்கேயும் போயிடுவோம். அது அதுனாங்க எல்லாருக்கும் பரம குஷி, பரம சந்தோஷம். நான் சொன்னேன், ஒரு விஷயம் இன்றைக்கி எல்லாம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி நம்பர் 1 ஹீரோயின் அவங்க சினிமாவில். ஸோ அவங்கள வச்சு நம்ம வந்து நாடகம் போடும் பொழுது நிறைய வசூலாகும், நிறைய கும்பல் வரும், நிறைய ட்ராமா புக்கிங் ஆகும், எல்லாம் ஆகும். ஆனால் நாடகத்தில் அவங்க வந்த உடனே எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, அவங்க பாடணும், அவங்க டான்ஸ் ஆடணும், அவங்க டூயட் எங்க எல்லாம் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆடியன்ஸ் நிறைய பேர் வருவாங்க. அந்த மக்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? நம்ம அமைச்சூர் நாடக குழு, நம்ம வந்து அந்த ஆடியன்ஸை கேட்டர் பண்ண முடியுமா? அதுவும் இவங்களை வச்சுக்கிட்டு, இவ்வளோ பாப்புலர் ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு. அதனால் யோசிச்சுக்கங்க, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒன்று எல்லாரும் யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் இந்த பாயிண்ட்டை அவங்கக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி, இப்போதைக்கு அந்த இது வேண்டாமே, பிறகு யோசிப்போம் அப்படின்னு அந்த டைமில் அது மூடி வைக்கப்பட்டது டெம்பரரியாக. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து வீடு கட்டி அந்த கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுது அவங்க தாயார் உடன் இல்லை. அதனால் அவங்க எங்கே எல்லாரையும் கூப்பிட்டு, நீங்கள் கொஞ்சம் எனக்கு துணையாக இருங்க இங்கே ரிசப்ஷனில் அப்படின்னு சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. உடன்பிறவா சகோதரி இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் எங்கள் ட்ரூப்பில் போய் அங்கே இருந்து வரவங்களெல்லாம் வாங்கன்னு சொல்லி வரவேற்று உபசரித்து உட்கார வச்சு இது பண்ணி சாப்பிட அழைச்சிட்டு போய் இது எல்லாத்தையும் செஞ்சது வந்து குடும்ப நிகழ்ச்சியாக இதாச்சு அப்படின்னு.
இதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து சூரியகாந்தின்னு முக்தா ஃபிலிம்ஸ் சீனிவாசன் அவர்கள் எடுத்த ஒரு படம். அந்த படத்தில் அவங்க முக்கியமான ஒரு வேஷம், அவங்களும் முத்துராமன் அவர்களும் ஜோடியாக நடித்தாங்க. பிரகாசம் தான் அவர்கள் வந்து கதை வசனம் எழுதினார். நான் ஆரம்பத்துலேருந்து முக்தா ஃபிலிம்ஸோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவன். அதனால் வேலை இல்லைன்னா அங்கே போய் உட்காந்துப்பேன். ஸோ அந்த திரைக்கதை வடிவத்தில் வந்து நானும் நிறைய அதை ஹெல்ப் பண்ணேன் அந்த அந்த படத்துக்கு. அதுக்கப்புறம் நகைச்சுவை பகுதிகள்னால் மனோரமாவையும் சோவையும் வச்சு நான் வந்து ஒரு நகைச்சுவை காட்சிகள் ஒரு 10-15 காட்சி எழுதியிருந்தேன். நீ இதில் ஒரு வேஷத்தில் நடிக்கணும்னா ஐயோ என்னால் முடியாது. நான் வழக்கம் போல் நான் பாடுற பாட்டு தான், நான் வேலைக்கு போகிறேன், என்னால் லீவ் போட முடியாது, அதுவே இதுவே என்னால் சொல்லி பார்த்தேன். இருந்தாலும் அவர் கேட்குறதா இல்லை. அதை விட முக்கியமாக என்னென்னா, திடீர்னு ஒரு நாள் பார்த்தா தினத்தந்தியில் ஒரு ஃபுல் பேஜுக்கு வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷின்னு சொல்லிட்டு சிவாஜி அவர்கள் வந்து என்னை பாராட்டி, என்னுடைய நாடகத்துக்கு வந்து பாராட்டி எனக்கு மாலை போடுற ஒரு காட்சியை வந்து அந்த ஸ்டில் எடுத்து ஃபுல் பேஜ் போட்டு சிவாஜி பக்கத்தில் நான் எனக்கு அவர் மாலை போடுவார், கீழே சூரியகாந்தி அப்படின்னு போடுவோம். ஃபுல் பேஜ் விளம்பரம் வந்து ஒரு புதுசாக ஒருத்தன் வந்து அடி எடுத்து வைக்கிறவனுக்கு யாராவது கொடுப்பாங்களா? அந்த அந்த நன்றி எனக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்தது. ஐயோ இப்படி பண்ணியிருக்காரு இவர், இவ்வளோ செலவு பண்ணி பண்ணிருக்காரு, சரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் அதில் ஆக்ட் பண்ணேன். ஆக்ட் பண்ணும்போது இவங்களுடைய நிறைய பேசக்கூடிய பரிச்சயம் ஏற்பட்டது. படம் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அது 100ஆவது நாள் விழா கூட எடுத்தாங்க. தந்தை பெரியார் அவர்கள் விழா மேடைக்கு வந்தாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக போனேன், எனக்கு உட்காரத்துக்கு இடம் இல்லை, அப்படி பார்த்துட்டே இருந்தேன். அது இவங்களுக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு பக்கத்தில் தான் ஒரே ஒரு சீட்டு காலியாக இருந்தது. ஐயோ அங்கே எப்படி போய் உட்கார்றது நான் யோசனை பண்ணி இருக்கும்போது அவங்களே கூப்பிட்டு இங்கே வா, இங்கே வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி அவங்க பக்கத்தில் உட்கார வச்சாங்க. உட்காந்துட்டு இருந்தேன். அதே மாதிரி முக்தா சீனிவாசன் வந்து என்னுடைய பேரை அனௌன்ஸ் பண்ணி நான் போகும்பொழுது, நான் வழக்கமான வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போதே இது மாதிரி ஒரு விபூதி வச்சுட்டு போயிடுவேன். என்னடா பெரிய முன்னாடி விபூதியெல்லாம் வச்சுட்டு போகிறோம், இது வேறு தப்பாகிடுமே, இது இதுவாகிடுமா, இது அழிக்கிறதா வேணாமா, அழிக்க இப்படி அழிக்கிறது, இப்படி இந்த ஒரு டிஸ்பியூட்லேயே நான் வந்து ஸ்டேஜுக்கு போனேன் அவர்கிட்ட ஷீல்டு வாங்குறதுக்கு. அதுக்குள்ளே முக்தா சீனிவாசன் நான் யாருன்னு அவருக்கு சொல்லியிருந்தார் போல இருக்கு. அதனால் அவர் ஷீல்டு கொடுத்துட்டு அப்பா நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்டார். அது அது எனக்கு மறக்க முடியாத விஷயம். ஏன்னா இவங்க வந்து அங்கே உட்காருன்னு சொல்லலை வச்சுங்களேன், நான் ஒரு ஓரமாக நின்றுட்டு நான் அப்படியே கிளம்பி வந்திருப்பேன். அவங்க ஆஃபீஸில் போய் ஷீல்டு வாங்கிக்கலான்ட்டு, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கும் அவங்க முக்கிய காரணமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு படம், நான் என்னுடைய நாடகம் எவர்கள் வித்தியாசமானவர்கள் அப்படின்னு பரமாச்சு. அதில் வந்து அவங்க நடிக்கிறதாக இருந்தது. பல்வேறு காரணங்களால் அவங்களால நடிக்க முடியல, அது தள்ளி போச்சு. எனக்கு வந்து ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கு படத்துக்கு ஒரு நந்தி அவார்டு வந்தது. அந்த அந்த வருஷம் அந்த நந்தி அவார்டை வந்து இவங்க வந்து ஆந்திராவில் வந்து கொடுத்தாங்க. நெல்லூரில் தான் அந்த ஃபங்க்ஷன் நடந்தது. அது இதுவே வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவங்கள நான் சந்திக்கிறது. ஸோ என்ன ஞாபகம் இருக்குமோ என்னவோ தான் நினச்சிக்கிட்டு தான் போனேன். இதெல்லாம் சூரியகாந்திக்கு அப்புறம் பார்க்குறது தான். அதுக்கப்புறம் மேடைக்கு போனோன்னே அவர் சிரிச்சுக்கிட்டே பாகுன்னாரா அப்படின்னாங்க. எனக்கு சிரிப்பாக வந்தது. நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்கல, பாகுன்னாரான்னு கேட்டாங்க. என் மகனுடைய திருமணத்தின் பொழுது அவங்கள அழைக்கணும் அப்படின்னு என்னவோ எனக்கு தோணுச்சு. அதனால் நானும் என் தம்பியும் வீட்டுக்கு போய் அவங்கள கூப்பிட போனோம். அவங்க ரொம்ப விசாரித்தாங்க, நான் என்ன பண்ணுறேன், என் தம்பி என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா அவர் சார்ட்டர் அக்கௌண்டன்ட் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, plus he is making films, documentaries பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னப்போ, அப்படியா, அது ரொம்ப விஷயம், அதுதான் ரொம்ப முக்கியம், you have to document, பெரிய அவங்களுடைய இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, குன்னக்குடி வைத்தியநாதன் கூட இருக்கார், குன்னக்குடி வைத்தியநாதன் பற்றி கூட நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட சொன்னாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கல்யாணத்தன்னைக்கு ரிசப்ஷன் அன்னைக்கு அவங்க வரேன்னு சொன்னப்போ மாடியிலேருந்து இறங்கும்போது கால் ஸ்லிப்பாகி காலே வீங்கி போச்சு, அவங்களால நடக்க முடியாது அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபோன் பண்ணி கொஞ்சம் தயவு செஞ்சு பொண்ணு பிள்ளை எல்லாரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு அங்கே போய் அவங்கள சந்திச்சு பேர் பேராக அவங்க கேட்டாங்க, இவன் என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க. அப்புறம் வந்து சொன்னேன், இந்த மாதிரி என் பொண்ணு வந்து லண்டனில் போய் படிக்க போகிறா, அப்புறம் வந்து என் தம்பி பொண்ணு வந்து பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இருக்கா பத்மா சுப்ரமணியத்துக்கிட்ட அப்படின்னு எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வச்சேன். பொண்ணு ஃபாரின் போகிறான்னா கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிடு அப்படின்னா, சரி கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் அனுப்புறது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ரொம்ப இன்வால்வ்டாக ஒரு குடும்பத்தில் எல்லாரையும் ஒவ்வொருத்தரை பற்றி விசாரித்து எல்லாத்தையும் பண்ணி எங்களோட நின்று ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் ஒரு கௌரவம் பண்ணாங்க. அந்த ஒரு இது என்னால் மறக்க முடியாது. அன்றைக்கி அவங்களோட நான் பழகிட்டு இருக்கும் பொழுது இவங்க இவ்வளோ பெரிய பவர்ஃபுல் சக்தியை அமைவாங்கங்கெல்லாம் தெரியாது. ஆனால் இவங்க வரலாம், இவங்க செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்தது. அதுக்கப்புறம் தான் அவங்க துக்ளக்கில் எழுத ஆரம்பிச்ச சில விஷயங்கள்லாம் சொல்லும் போதெல்லாம் சரி இவங்க கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக அரசியலுக்கு வருவாங்கன்னு சொல்லி சிஎம் ஆன பிறகு நான் வந்து கிரீட்டிங்ஸ் அனுப்புறது அது ஒன்று தான் இருந்ததே தவிர நான் நேராக போய் சந்திக்கவும் இல்லை, எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவங்கள பார்க்கல. இன்றைக்கும் அதை நான் நினச்சி பார்க்குறேன். எஸ், இவ்வளோ பெரிய தமிழகத்தை ஆண்டு அந்த தமிழகத்தினுடைய நிலையை உயர்த்தி இன்னைக்கு எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அது வந்து பெரிய விஷயம். அதை வந்து நினச்சி பார்த்து நான் பெருமைப்படுறேன். நன்றி.